வணக்கம். சமீபத்தில் நான் வந்து ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். திருவண்ணாமலை மாவட்டம் போகிற வழியில் அங்கே ஒரு சித்தர் தியான பீடத்தை ஒன்று பார்த்தேன். சித்தர் பீடம் வந்து நமக்கு சும்மா இருக்காது. கார் போயிட்டேன் நான். போயிட்டு அவரை பற்றி என்ன குறிப்புகள் எடுக்கலாம்னு சொல்லிட்டு போனால் அங்கே வெளியே இருந்து பார்க்கும்போது யாருமே தெரியலை. ஆனால் அருமையான ஒரு ரம்மியமான கோயில் ஸ்தலம் எல்லாம் தெரியுது. நான் அப்புறம் அங்கேருந்து ஒரு நபர் வந்தார். அவர்கிட்ட பேச்சை கொடுக்க ஆரம்பித்தோம். அவர் சில விஷயங்கள்லாம் சொன்னார். ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருந்துச்சு. நீங்கள் உங்களுக்கும் இந்த அதிசயத்தை வந்து நீங்களும் இந்த அதிசயத்தை உணரணும்னு சொல்லி தான் இந்த பதிவை நான் போடுறேன். இவர் தான் வந்து குருவானவர் இருக்கக்கூடிய இருக்கையாம். இந்த இருக்கையிலேருந்து அவர் பலருக்கு பல விதங்களான விஷயங்களை நன்மை செஞ்சுருக்கிறாரு, தீர்த்து வச்சுருக்கிறாரு. அவர் ஞாபகார்த்தமாக இந்த இருக்கையை வந்து இன்னும் அப்படி பத்திரமா போற்றி பாதுகாக்கிறாங்க. இந்த சித்தருடைய தியான பீடம் வந்து விசேஷமான விஷயமா இருந்த அமைப்பில் இருந்தது. பார்த்திங்கன்னா கோரக்க சித்தர் வழி வந்தவர்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் ஒரு முறையாவது திருவண்ணாமலை பக்கம் போகிற வழியை வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னா, செஞ்சி போகிற வாய்ப்பு கிடச்சிதுன்னா, வந்தவாசி போகிற வாய்ப்பு கிடச்சிதுன்னா இந்த ஊருக்கு போயிட்டு இந்த சித்தரை ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடுங்க. உங்களுக்கு எல்லா வளமும் எல்லா ஆசீர்வாதமும் கிடைக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த சித்தர் வந்து சொன்னாங்க, ஆக்சுவலாக பிரபலமாகலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பிரபலமாகறதுக்காக இதை போடலைங்க, மக்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவை நான் போடுறேன். மக்கள் தெரிஞ்சுக்கோங்க, போய் பாருங்கள், கடவுளுடைய அனுக்கிரகத்தை வாங்கிக்கோங்க. திருவடிநாதர் கோயிலில் சில நிமிடங்கள் நாங்கள் இருந்தோம், தரிசனம் பண்ணோம். மக்கள் வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன் தெரிஞ்சது.
இந்த 18 சித்தர்களில் கோரக்கநாதர்னு சித்தர், அவருடைய ஆசி வந்து எங்கள் குருநாதருக்கு வந்து இருக்குது. இந்த குருநாதர் வந்து தன்னோட 16வது வயதுலேருந்து அவரோட அருள்னால வந்து சில விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டு வந்தார். ஜோதிடம், மருத்துவம், ஆன்மீகம் இது போன்ற விஷயங்களை நிறையா பேசியிருக்காரு. ஸோ அவருடைய உத்தரவின் பேரில் தான் இந்த கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயிலுன்றது ஆக்சுவலாக வந்து பார்த்தோன்னா சித்த மார்க்கத்துப்படி வந்து இயங்குகிற கோயில் இது. இது நார்மலாக நீங்கள் பார்க்குற கோயில் மாதிரி ஆகம விதிப்படி இருக்காது. இது வந்து ஒரு பொன்னம்பல தாந்திரிகம்னு சொல்லக்கூடிய ஒரு தாந்திரிக அடிப்படையில் ஏறக்குறைய ஒரு கேரளா டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இது. ஸோ அந்த தாந்திரிகத்தின் அடிப்படையில் எங்கள் குருநாதர் சொல்லி வழிபாட்டு முறைகள், அந்த தத்துவங்கள் எல்லாமே வந்து அவர் சொல்லி தான் வந்து இந்த கோயில் வந்து கட்டப்பட்டது. அது 18 சித்தர்களில் கோரக்கநாதர் வந்து எங்கள் குருநாதருக்கு சொல்லி அவர் வந்து அதுக்கப்புறம் வந்து இந்த கோயிலை வந்து கட்டினார். இந்த கோயில் கட்டப்பட்டது வந்து பார்த்தோன்னா 2013 வந்து இது கும்பாபிஷேகம் பண்ணோம். ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரம் அன்றைக்கி, அதாவது ஓணம் பண்டிகை அன்றைக்கி. இப்போ அடுத்த வருஷம் ஒரு 12 வருஷம் பூர்த்தி ஆக போகுது. அடுத்த வருஷம் கும்பாபிஷேகம் வந்து பண்ணணும். முதல் கும்பாபிஷேகம் 2013 நடந்தது.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இது ஆக்சுவலாக வந்து பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் உள்ள ஒரு கோயில். அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே பார்த்தீங்க இல்லையா, அது திருவடிநாதர்னு பேர். அந்த திருவடிநாதர் கோயில் வந்து அந்த இருக்கக்கூடியது தான் மூலவர். அதுதான் வந்து பூமி தத்துவத்தை குறிக்கக்கூடியது. அதுக்கு அடுத்தது இங்கே வந்து இது வந்து மகாரநாதர்னு சொல்லிட்டு லிங்கம் இருக்கும். அந்த காசியில் இருக்கிற மாதிரியே நிலத்திலேயே பதிஞ்சிருக்கும், பீடத்து மேலே இருக்காது, நிலத்திலேயே பதிஞ்சிருக்கும். இந்த லிங்கம் வந்து பார்த்தோம்னா மகாரநாதர்னு பேர். இதுக்கு பிரதோஷம் தோறும் வந்து இதுக்கு அபிஷேகம் பண்ணுவோம். இன்றைக்கி சனி பிரதோஷம், இன்றைக்கி இப்போ 5 மணிக்கு பண்ணுவோம். 2 பிரதோஷமும் பண்ணுவோம், தேய்பிறை வளர்பிறை ரெண்டும். இது வந்து நீர் தத்துவத்தை குறிக்குது. இந்த அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீரில் தான் இது இருக்கும். இந்த இது நீர் தத்துவத்தை குறிக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா அங்கே இருக்கக்கூடிய 25 விளக்கு, அந்த 25 இதுலேயும் வந்து பார்த்தோம்னா நமசிவாய மசிவாயன சிவாய நம வய நமசி எனம சிவ, இதை வந்து பேஸ் பண்ணி தான் வந்து அந்த இது. அதுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு திதிக்கும் வந்து ஒரு ஒரு டிசைனில் வந்து எங்கள் சித்தர் வந்து சொல்லி, குருநாதருக்கு சொல்லி அவர் எங்களுக்கு தெரியப்படுத்தி அந்த டிசைனில் தான் ஒரு ஒரு திதியிலையும் வந்து விளக்கு வந்து ஏற்றப்படும். இன்றைக்கி தேய்பிறை பிரதோஷம்ன்றதுனால இன்றைக்கி தேய்பிறை பிரதோஷத்துக்கு உண்டான திரி விளக்கு வந்து அப்படி தான் இருக்கும். ஒரு நடுவில் வந்து சின்ன அந்த இது மட்டும்தான் இருக்கும். இது வந்து இந்த திதிக்கு உண்டானது. நாளைக்கு வந்து மாறும், நாளைக்கு வேறு மாதிரி டிசைன் மாறும். அது மாதிரி ஒரு ஒரு நாளைக்கே வந்து ஒரு ஒரு விதமான சில திதிகள் வந்து ஒரே மாதிரி இருக்கும், சில பல திதிகளில் மாற்றங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இது வந்து ஏற்றப்படுது. பௌர்ணமி அன்னைக்கு முழு 25 அந்த அட்சர விளக்குங்களும் வந்து எரியும். இது வந்து ஒரு ஒரு அட்சரத்தை குறிக்குது. நமசிவாய மசிவாயன சிவாய நம வய நமசி நம சிவ. இது வந்து நெருப்பு தத்துவம். வாயு தத்துவன்றது ஏற்கனவே இங்கே இருக்குது. அப்புறம் ஆகாயம்ன்றது அந்த சிதம்பரத்தில் இருக்கிற மாதிரி அந்த கூரை மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கூரை இருக்கும். அது மேலே கூரை தான் வந்து இந்த மாதிரி வந்து இந்த 25 அட்சரமும் வந்து பார்த்தோம்னா அந்த இடத்துல 25 ஸ்கொயர் இருக்கும், காப்பர் ராட் போடும். அதுதான் வந்து அந்த யந்திரம். அங்கே இருக்கக்கூடிய இது வந்து அந்த யந்திரம் வந்து பீடம் தான். ஸோ அந்த மாதிரியான அமைப்பில் வந்து இதை கட்டப்பட்டிருக்கு. இங்கே வந்து அமாவாசை தோறும் வந்து பார்த்தோம்னா உச்சி காலத்தில் படையல் போட்டு 30 திதிக்கு உண்டான படையல் பண்ணுவாங்க. அது பண்ணி முடிச்ச அப்புறம் வந்து பார்த்தோம்னா அன்றைக்கி சாயந்தரமே வந்து அந்த மூலவரோட நட சாத்தப்படும். நட சாத்திட்டு அப்புறம் 10 நாள் கழித்து தசமி திதி, வளர்பிறை தசமி திதி அன்றைக்கி தான் திருப்பி வந்து திறப்பாங்க. இது மாதந்தோறும் திருப்பி திருப்பி வந்து ஒரு ஒரு மாதமும் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. இது அமாவாசை வந்து மெயின் அது இது வந்து பண்ணுறது. அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் திறந்துருக்கும், இதெல்லாம் திறந்துருக்கும். அந்த மூலவர் இது மட்டும் 10 நாள் மூடி இருக்கும். இது ஆக்சுவலாக வந்து எப்படி திறக்கணும்னு வந்து ஒரு முறை இருக்குது. அது வந்து மதுராந்தகம் பக்கத்தில் கருங்குழி பக்கத்தில் ஒரு மேலவலம்பேட்டைன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு சின்ன கோயில் இருக்குது. அந்த கோயிலேருந்து இங்கே வந்து 40 கிலோமீட்டர் வந்து வலம் வந்து தான் திறக்கணும். இது வந்து நந்திக்கொல்லி எந்திரம்பாங்க. அந்த நந்திக்கொல்லி எழுதிட்டு வந்து அதை வச்சு தான் வந்து அந்த எழுதிட்டு வந்து தான் இது திறக்கணும்.
ம்.
இதுதான் முறை. நடுவில் அந்த இந்த கொரோனா வந்ததுனால கொஞ்சம் அந்த இது அப்செட் ஆகி போச்சு. இப்போ திருப்பி வந்து அதை வந்து நடைமுறைப்படுத்துகிறோம். ஸோ அப்படி தான் வந்து இது இயங்கிட்டு இருக்கிற ஒரு கோயில். இதுதான் இந்த கோயிலோட மூல மந்திரம், ஓம் சிவாய நம சித்தரே சரணம். இது வந்து வெளிப்பட்டது வந்து ஒரு மகா சிவராத்திரி அன்னைக்கு வெளிப்பட்டது. இது வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த ஓம் சிவாய நமன்றதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சித்தரே சரணம்ன்றது கூட சேர்த்து வந்ததுன்றது ஒரு மகா சிவராத்திரி அன்னைக்கு எங்கள் குருநாதருக்கு வெளிப்பட்ட மந்திரம் அது. அந்த மந்திரத்தை பேஸ் பண்ணி தான் அந்த கோயில். இது ஆக்சுவலாக ஒரு மந்திராலயம்னு சொல்லலாம். அந்த மந்திரத்தை பேஸ் பண்ணி தான் அந்த ஆலயமே. இதில் இருக்கக்கூடிய அளவு எல்லாமே வந்து பார்த்தோம்னா அவர் கொடுத்தது தான், அதில் படி தான் கட்டப்பட்டிருக்கு. இது வந்து ஆக்சுவலாக ஒரு தியான மண்டபம். இது இங்கே இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சரியை கிரியை யோகம் ஞானம் இப்படி ஒரு 4 படியில் சரியை கிரியை அப்படின்ற சடங்கு அதில் வந்து ஒரு 25% வந்து இருக்கும். சடங்கு இல்லாமல் இருக்காது. ஆனால் யோகம் ஞானம் இது போன்ற விஷயங்களுக்கு தான் வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. இது ஆக்சுவலாக ஒரு தியான மண்டபம். இந்த தியானத்தில் வந்து இங்கே வந்து அமர்ந்து வந்து தியானம் பண்ணுறதுக்காக வந்து இது கட்டப்பட்டிருக்கு. இப்போ தற்சமயம் வந்து பார்த்தோம்னா அது இன்னும் கொஞ்சம் எங்கள் குருநாதர் வந்து ஒரு 2014 கார்த்திகை மாதம் அவருக்கு சமாதி ஆகிட்டார். ஸோ அது சமாதி ஆனதுக்கு அப்புறம் நானும் இன்னொருத்தவங்க பெண் இருக்காங்க, வசந்தின்னு பேர் அவங்களுக்கு. அவங்க நாங்கள் 2 பேரும் தான் வந்து இந்த கோயிலுடைய ட்ரஸ்டி. மற்றபடி சபை மெம்பர்ஸ் இருக்காங்க, இன்னும் ஒரு 10 பேர் இருக்காங்க.
இது எந்த ஊர் சமாதி அடைஞ்சாருங்க அவர்?
இவர் சமாதியை வச்ச இடம் வந்து பார்த்தோம்னா ஆவூரில், திருவண்ணாமலை டு விழுப்புரம் போகிற ரூட்டில் வேட்டவலம் ஸ்டாப்புக்கு முன்னாடி வரும் ஆவூர், 18வது கிலோமீட்டரில் வரும்.
இவர் எதுவும் அற்புதம் நிகழ்த்தியிருக்காருங்களா? அற்புதம் எதுவும் பண்ணியிருக்காருங்களா அவர்?
புரியல.
அற்புதம் எதுவும் நிகழ்த்திருக்காரா ஒரு சித்தர்?
பல அற்புதங்கள் நடந்திருக்கு.
ஆ.
பல அற்புதங்கள் வந்து அவருடைய வாழ்க்கையிலேயே வந்து நடந்திருக்கு, அவங்களுடைய பக்தர்களுடைய வாழ்க்கையிலேயே நடந்திருக்கு, அவரோட சொந்த வாழ்க்கையிலேயே நடந்திருக்கு. அவர் எப்படி பக்தர்களுடைய வாழ்க்கையில் எப்படி அற்புதம் நடக்கிறத பார்த்தாரோ அவர் வாழ்க்கையை அப்படி தான் பார்த்தார். அவர் வாழ்க்கையிலேயே அந்த மாதிரி தான் பார்த்தார். அற்புதங்கள் வந்து நடந்திருக்கு. அந்த சித்தரையா வந்து எல்லாத்தையுமே பண்ணி கொடுத்துருக்கிறார். அந்த மாதிரி பல இது விஷயங்கள் பண்ணி கொடுத்துருக்கிறார்.
இப்போ இந்த தியான மண்டபம் எந்த ஊரில் அமைஞ்சிருக்குது?
இது தேத்துறைன்ற கிராமம்.
திருவண்ணாமலை மாவட்டம்,
ஆமாம், திருவண்ணாமலை மாவட்டம் தேத்துறைன்ற கிராமம்.
வந்தவாசி பக்கத்துலையா?
ஆமாம், செய்யாறு தாலுக்கு.
அது ஒன்றா வாட்டி சொல்லிடுங்களேன்.
ஆமாம், செய்யாறு தாலுக்கு.
இல்லை, இந்த தியான மண்டபம் வந்து
இந்த தியான மண்டபம் வந்து திருவடிநாதர்னு இந்த கோயில் வந்து அருள்மிகு திருவடிநாதர் திருக்கோயில் அப்படின்றது வந்து இது தேத்துறை கிராமம், செய்யாறு வட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது. இது இந்த கோயில்
இது வழித்தடம் சொல்லுங்களேன்.
உங்கள் பேருங்க?
இப்போ நம்ம வந்தவாசிலேருந்து வந்தாலும் சரி, சென்னையில்
எங்கேருந்து வருது? வந்தவாசியிலேருந்து வந்தீங்கன்னா வந்தவாசியிலேருந்து 13வது கிலோமீட்டரில் இந்த கோயில் இருக்கும். வந்தவாசியிலேருந்து வந்தீங்கன்னா தென்னாங்கூர் பக்கத்தில் வந்து கொஞ்சம் பிரபலமான இடம்னு சொன்னால் தென்னாங்கூரில் இருக்கக்கூடிய ஒரு கோயில், அங்கே பாண்டுரங்க கோயில் இருக்குது. அங்கே இங்கே அந்த தென்னாங்கூர்ன்றது இங்கேருந்து வந்து பார்த்தோம்னா 5 கிலோமீட்டர் டுவர்ட்ஸ் வந்தவாசி.
ஸோ வந்தவாசிலேருந்து இது 13வது கிலோமீட்டரில் இருக்கும்.
உத்திரமேரூர்லேருந்து?
உத்திரமேரூர்லேருந்து நீங்கள் மானாமதி கூட்டு ரோட்டில் வந்து இப்படி டேர்ன் ஆகணும். இப்படி லெஃப்டில் திரும்பினீங்கன்னா இந்த இடத்துல வந்து அந்த உத்திரமேரூர் இந்த மானாமதி கூட்டு ரோட்லேருந்து இது வந்து ஒரு 4 to 5 kilometre இருக்கும்.
உங்கள் பேருங்க?
என் பேர் ரகுராஜன்.
நீங்கள் எவ்வளோ நாளாக இருக்கீங்க இங்கே?
இங்கே நான் ஏற்கனவே வந்து ஏறக்குறைய வந்து ஒரு 3-4 வருஷமாகவே இருக்கேன். இங்கே வந்து பார்த்துக்கிறது. ஆக்சுவலாக நான் சென்னையில் வந்து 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 பார்த்துட்டு போயிட்டு இருந்தேன். இப்போ இந்த குருநாதர் வந்து சமாதி ஆனதுனால இந்த கோயிலை நடத்தணுன்றது ஏற்கனவே ஒருத்தரை போட்டிருந்தோம். அவர் இப்போ இல்லை, அவர் வந்து வேறு விஷயமா போயிருக்காரு, வெளியில் கொஞ்சம் இது பண்ணி ஓய்வில் போயிருக்காரு. ஸோ அதனால் இப்போ நாங்கள் தான் வந்து பார்த்துக்கிறது இதை. நீங்கள் ஆக்சுவலாக என்ன பண்ணுறீங்க? அப்புறம் திடீர்னு வந்து பார்த்தோம்னா அந்த மூலவரை கரெக்டாக அந்த அந்த திருவாசியை வந்து கரெக்டாக வைக்கும்பொழுது, அந்த பீடத்தில் வைக்கும்பொழுது பார்த்தோம்னா எங்கேருந்தோ ஒரு திட்டு மேகம் வந்தது.
ம்.
அந்த இடத்துக்கு மட்டுமே மழை பெய்யுது.
ஓ!
வேறு எங்கேயுமே இந்த ஊரில் எங்கேயுமே கிடையாது, சுற்று வட்டாரத்தில் எங்கேயுமே பெய்யாது. அது ஒரு அதிசயம் நடந்ததுக்கு அது உண்மை, நான் கண்ணால் பார்த்தேன்.
அந்த.